போக்குவரத்து இணை ஆணையர் mahesh kumar பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்தில் மகேஷ்குமாரின் மனைவி தற்போது பல்வேறு திடுக்கிடும் தகவல்களை கூறியுள்ளார். இதன் பின்னணி என்ன என்பதை முழுமையாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில். சென்னை காவல்துறையில் வடக்கு மண்டல போக்குவரத்து இணை ஆணையராக பணிபுரிந்து வந்தவர் mahesh kumar. டிஎஸ்பியாக பணியில் சேர்ந்த இவர் பதவி உயர்வு பெற்று IPS ஆனார். இந்த நிலையில்தான் இவர் மீது போக்குவரத்து காவல் பிரிவில் பணிபுரியும் பெண் காவலர்கள் 2 பேர் டிஜிபி அலுவலகத்தில் அண்மையில் அடுத்தடுத்து புகார் அளித்தனர். இரவு நேரத்தில் ரோந்து பணி என்ற பெயரில் பாலியல் அத்துமீறலில் ஈடுபடுகிறார், WhatsApp காலில் அழைப்பது, தனிமையில் இருக்க சொல்லி வற்புறுத்துவது என பல்வேறு பாலியல் தொந்தரவுகளை கொடுப்பதாக பெண் காவலர்கள் இருவரும் அந்த புகாரில் குறிப்பிட்டிருந்தனர். இந்த விவகாரம் காவல்துறை வட்டாரத்தில் பூதாகரமான நிலையில் டிஜிபி சங்கர் ஜிவால் பாலியல் புகாரில் சிக்கிய போக்குவரத்து இணை ஆணையர் மகேஷ்குமாரை பணியிடை நீக்கம் செய்தும் அவருக்கு உடந்தையாக இருந்த காவல் ஆய்வாளரை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றியும் உத்தரவிட்டார். இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் பாலியல் புகாரில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட இணை ஆணையர் மகேஷ்குமாரின் மனைவி அனுராதா பல்வேறு திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் பகுதியில் புகார் கொடுத்த பெண் காவலர் வீடு கட்டி வருவதாகவும் கணவரிடம் 25 லட்சம் ரூபாய் கேட்டு மிரட்டி வந்த நிலையில் பணம் தராததால் பழிவாங்கும் நோக்கத்தில் பொய் புகார் கொடுத்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அந்த பெண் காவலர் தன் கணவரிடம் இருந்து நகைகள், பணங்கள் பறித்ததாகவும் கடந்த 7ஆம் தேதி டி நகர் பகுதியில் உள்ள ஹோட்டலில் இருவரும் தனிமையில் செல்லும் சிசிடிவி காட்சிகள் காட்டி வேதனை தெரிவித்துள்ளார். மேலும் தங்களது தரப்பை விசாரிக்காமல் ஒருதலைபட்சமாக நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விவகாரம் தற்போது பேசுபொருளாகியுள்ள நிலையில் உண்மை காரணங்கள் வெளிவர வேண்டும் என்று அவரது மனைவி காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைத்துள்ளார்.